ஏழைகளின் சம்பள பணத்தை விடுவிக்க மட்டும் ஏன் பணமில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். காந்தியை பிடிக்காதவர்களுக்கு அவர் பெயரிலான நூறு நாள் வேலை திட்டத்தையும் பிடிக்கவில்லை. இந்திய கிராமப்புற பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இரத்த ஓட்டமாக யூபிஏ அரசால் வளர்த்தெடுக்கப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உத்தரவாத திட்டம் மீது சம்மட்டி கொண்டு அடித்து ஒரே அடியாக ஒழித்து கட்டும் வேலையில் இறங்கி வருகிறது இரக்கமற்ற பாஜக அரசு. உங்களுக்கு வேண்டப்பட்ட கார்ப்பரேட்டுகள் என்றால் பல லட்சம் கோடி ரூபாய் கடனை கூட ஒரே கையெழுத்தில் தள்ளுபடி செய்கிறீர்களே. வேகாத வெயிலில் உடலை வருத்தி வியர்வை சிந்தி உழைத்த ஏழைகளின் சம்பள பணத்தை விடுவிக்க மட்டும் ஏன் பணமில்லை? பணமில்லையா அல்லது மனமில்லையா? தமிழகமெங்கும் இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கட்சியினரும் ஏழை மக்களும் எழுப்பும் குரல் டெல்லியை எட்டட்டும், அரசின் மனம் இறங்கட்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். தமிழகத்தில் பட்டுப்புழு வளர்ப்பு மனைகள் அமைக்க இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மூன்றாயிரத்து ஐம்பது பட்டு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பட்டுப்புழு வளர்ப்பு மனைகள் அமைக்க இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும். அதிக மகசூல் தரும் மல்பெரி ரகங்கள் நடவு செய்ய மூன்றாயிரத்து ஐம்பது பட்டு விவசாயிகளுக்கு ஆறு புள்ளி எட்டு இரண்டு கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். கிருஷ்ணகிரி, ஈரோடு மாவட்டங்களில் பட்டு வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள விதை பண்ணைகள், பட்டுக்கூடு அங்காடிகள் ஆகியவற்றின் மேம்பாட்டு பணிகளுக்கு ஐந்து புள்ளி ஒன்று மூன்று கோடி ரூபாய் நிதி வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். சட்டசபையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கேட்ட கேள்விக்கு குறிஞ்சி மலரை போல இப்போதுதான் பதில் கிடைத்துள்ளது என்று admk எம்எல்ஏ செல்லூர் ராஜு பேசியுள்ளார். சட்டசபையில் கேள்வி நேரத்தின் போது நடந்த விவாதத்தில் admk எம்எல்ஏ செல்லூர் ராஜு, குறிஞ்சி மலர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூப்பது போல இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நான் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துள்ளது என்றார். மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய எம்டி படித்த மருத்துவரை நியமிக்க வேண்டும். இரண்டு தளங்களுடன் குழந்தைகள் நலப்பிரிவு கட்டடம் கட்ட இருபது கோடி ரூபாய் ஒதுக்கி உள்ளனர். மூன்று அடுக்கு மாடி கட்டடம் கட்ட பரிசீலிக்க வேண்டும் என்று பேசினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், ராஜாஜி மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய உரிய நிபுணர் நியமிக்கப்பட்டுள்ளார். சிறப்பாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மதுரை மேற்கு தொகுதி அருகில்தான் ராஜாஜி மருத்துவமனை உள்ளது. எம்எல்ஏ அங்கு சென்று பார்த்த பிறகு பேச வேண்டும் என்றும் விவாதம் நடந்தது.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மீதான நில அபகரிப்பு வழக்கை ரத்து செய்ய மறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணையை சிறப்பு நீதிமன்றம் தொடர உத்தரவிட்டுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனுக்கு எதிராக புகார் அளித்தார். அதில் சென்னை கிண்டி தொழிலாளர் காலனியில் எஸ் கே கண்ணன் என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த குடியிருப்பை சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தபோது போலி ஆவணங்கள் வாயிலாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து சுப்பிரமணியன் தன் மனைவி காஞ்சனா பெயருக்கு மாற்றம் செய்துள்ளார் என்று கூறியிருந்தார். மா. சுப்பிரமணியன், காஞ்சனா உள்ளிட்டோருக்கு எதிராக மோசடி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அவரது மனைவி ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் நீதிபதி வேல்முருகன் தீர்ப்பளித்த போது அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. இவ்வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணையை சிறப்பு நீதிமன்றம் தொடரலாம். விசாரணையை துரிதப்படுத்த சிறப்பு நீதிமன்றத்துக்கு எந்தவித காலக்கெடுவும் விதிக்க முடியாது என்றும் அந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க துணைத் தலைவர் சித்திரை செல்வி தலைமை வகித்தார். கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். அப்போது ஆர்ப்பாட்டத்தில் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய், அகவிலைப்படி, இலவச மருத்துவ காப்பீடு, குடும்ப நல நிதி, குடும்ப ஓய்வூதியம், மருத்துவ படி, ஈமச்சடங்கு தொகை ஆகியவற்றை வழங்க வேண்டும் என்று அரசை வலியுறுத்தி வருகிறோம். இவற்றை வழங்குவதாக சட்டசபை தேர்தலின் போது முதலமைச்சர் வாக்குறுதி அளித்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாகியும் நிறைவேற்றவில்லை. தற்போது சட்டசபையில் தாக்கல் செய்த பட்ஜெட்டிலும் இது குறித்து அறிவிக்காமல் ஏமாற்றத்தை அளித்துள்ளார். எனவே கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளனர். இலவச வேட்டி சேலை திட்டத்தில் நெசவாளர்களுக்கான கூலி உயர்த்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். நேற்று ஒரே நாளில் தங்கம் விலை கிராமுக்கு நூற்று ஐந்து ரூபாய் உயர்ந்து எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் தங்கம் விற்கப்பட்டது. ஒரு சவரன் எண்ணூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து அறுபத்து ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையானது. இதுவே தங்கம் விற்பனையில் உச்ச விலையாகும். வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து நூற்று பதினான்கு ரூபாய்க்கு விற்கப்பட்டது.
பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். சர்வதேச அமைப்புகளில் இந்தியாவின் செல்வாக்கு முன் எப்போதையும் விட அதிகரித்து காணப்படுகிறது என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.